Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்பான கடகராசிக்காரர்களே, இன்று உங்களுடைய அக்டோபர் மாத பலன்களை விரிவாக காணப்போகிறோம். இந்த மாதம் எந்த கிரகம் எங்கு நகர்கிறது, அது உங்களுக்கு என்னென்ன விளைவுகளை தருகிறது என்பதை மெதுவாக விளக்குகிறேன். தயவுசெய்து நிதானமாக கேளுங்கள். முதல்ல சூரியன். அக்டோபர் பதினேழு வரை சூரியன் உங்கள் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். இது நல்லது. உங்கள் முயற்சிகள், தொடர்புகள், தன்னம்பிக்கை ஆகியவை அதிகரிக்கும். குறுகிய பயணங்கள், சகோதரர்கள் தொடர்புகள், புதிய கற்றல் ஆகியவற்றில் பலன் கிடைக்கும். அக்டோபர் பதினேழுக்குப் பிறகு சூரியன் உங்கள் நான்காம் வீட்டுக்குச் செல்கிறார். இது மன அமைதி, வீடு, குடும்பச் சூழல் போன்றவற்றில் சற்று அழுத்தம் தரலாம். பொறுமையுடன் நடந்தால் பிரச்சனைகள் குறையும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உங்கள் நான்காம் வீட்டில் இருப்பதால் வீடு, குடும்பம், சொத்து, வாகனம் போன்றவற்றில் சில பதட்டம் இருக்கலாம். அமைதியாக சமாளிக்கவும். அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பிறகு செவ்வாய் உங்கள் ஐந்தாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது குழந்தைகள், கல்வி, படைப்பாற்றல் போன்றவற்றில் சவால்களை தரலாம். ஆனால் உழைப்பின் மூலம் வெற்றி பெறலாம். அடுத்தது புதன். அக்டோபர் மூன்று வரை புதன் உங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தொடர்புகள், குறுகிய பயணங்கள், சகோதரர்கள் ஆகியவற்றில் நல்ல பலன் தருவார். அக்டோபர் மூன்று முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு வரை புதன் நான்காம் வீட்டில் இருப்பதால் வீடு, சொத்து, வாகனம் ஆகியவற்றில் கவனமாக இருங்கள். அக்டோபர் இருபத்தி நான்குக்கு பிறகு புதன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் கல்வி, குழந்தைகள், படைப்பாற்றல் ஆகியவற்றில் நல்ல பலன் தரலாம். அடுத்தது குரு. மாதத்தின் முதல் பாதையில் குரு உங்கள் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவு, ஆன்மீக ஆர்வம் ஆகியவை அதிகரிக்கலாம். மாதத்தின் இரண்டாம் பாதையில் குரு உங்கள் லக்னத்துக்குச் செல்கிறார். இது தன்முனைப்பையும் நம்பிக்கையையும் அதிகரித்து புதிய வாய்ப்புகளை தரும். ஆன்மீகமாகவும் தொழில்வாசமாகவும் முன்னேற்றம் பெறலாம். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பம், சொத்து, சேமிப்பு, பேச்சு ஆகியவற்றில் நல்ல பலன் தருவார். அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் மூன்றாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது தொடர்புகள், சகோதரர்கள், குறுகிய பயணங்கள் போன்றவற்றில் நன்மை தரலாம். ஆனால் அவர் பலவீனமாக இருப்பதால் பலன் மெதுவாக வரலாம்.
அடுத்தது சனி. சனி தற்போது உங்கள் எட்டாம் வீட்டின் ஆதிபதியாக மீனத்தில் தனது சொந்த ராசியில் இருப்பதால் ஆன்மீக வளர்ச்சி, மறைமுக ஆதாயம், ஆராய்ச்சி போன்றவற்றில் மெதுவான முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தது ராகு கேது. ராகு கும்பத்தில் உங்கள் எட்டாம் வீட்டில் இருப்பதால் மறைமுக ஆதாயங்கள், பூர்வ புண்ணியம், ஆன்மீக அனுபவம் அதிகரிக்கும். ஆனால் சின்ன சின்ன தடைகள் தோன்றலாம். கேது சிம்மத்தில் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பச் சூழல், பேச்சு, சேமிப்பு ஆகியவற்றில் கவனமாக இருங்கள். பொறுமையுடன் அணுகினால் பிரச்சனைகள் குறையும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, திங்கட்கிழமைகளில் அம்மன் ஆலயத்தில் பால், வெள்ளைப்பூ, வெண் பொங்கல் நிவேதனம் செய்யுங்கள். இவை உங்கள் கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நல்ல பலன்களை அதிகரிக்க உதவும். கடகராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு சில பகுதிகளில் சவால்களையும் சில பகுதிகளில் நன்மைகளையும் தரும். நிதானம், பொறுமை, பக்தி இவை மூன்றையும் கையில் வைத்தால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாழ்த்துகிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.